குலசாமியோட உருவத்தை பார்க்கணுமா? என் சாமியை அதனுடைய அழக, அதனுடைய பேரழக, கட்டழக நான் பார்க்கணுங்க அப்படின்னு ஏங்காத சனம் இல்லை, விருப்பப்படாத சனம் இல்லை. எல்லாரும் தன்னைய காக்கிற குலசாமியை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. இன்னைக்கு இந்த பதிவுல அப்படி நம்ம சாமியை நம்ம பார்க்கணும் அப்படின்னா அந்த தெய்வத்தோட உருவத்தை நமக்கு எப்படி காட்டி கொடுக்கும், அந்த தெய்வம் யார் மூலமாக, எதன் மூலமாக அந்த தெய்வம் நமக்கு நான் இருக்கேன் அப்படின்னு காட்டி கொடுக்குங்கிறதா இன்னைக்கு நான் அறிஞ்சது. எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் ஒரு சில விஷயங்களை நினைவு கூறத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், குலதெய்வம் பேசுறது என்ன அப்படின்னா, முதல்ல இயற்கை, இரண்டாவது நாம வளர்க்கிற உயிரினங்கள், மூன்றாவது நம்மை சுற்றி இருக்கும் நன்மக்கள். இந்த மூன்று பேர் தான் குலசாமியோட உருவத்தை காற்ற காரணிகளாக இருப்பாங்க. சரி, இயற்கைன்னு வருவோமே, இந்த மூணு விஷயத்தை தான் இன்னைக்கு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். முதல்ல விஷயம், இயற்கை மூலமாக அந்த சாமி எப்படி காட்டி கொடுக்கும், நான் இருக்கேன் அப்படின்னு எப்படி காட்டி கொடுக்கும் அப்படின்னா, நீர், நிலம், காற்று, ஆகாயம். அப்ப இதுல முதலுமா அதிகமா அதனுடைய உருவத்தை நம்ம சாமி நமக்கு காட்டி கொடுக்கிறது காற்று. காற்றின் மூலமாக நம்ம சாமி நம்மளை தொடும், அதை நாம உணரச் செய்யும். இப்போ ஒரு எல்லையில ஒரு தெய்வத்தை பார்க்குறோம், அந்த தெய்வத்தை பார்க்கும்போது நம்மளை அறியாம உடம்பு ஜிம்மு ஜிம்முன்னு புல்லரிக்குது அப்படிங்கிற பட்சத்துல அந்த சாமியோட அருளாசி அருட்பார்வை என்னை எப்படி தொடும் அப்படின்னா, அந்த இயற்கையின் அந்த காற்றின் மூலமாக என்னைய தொடும். அப்பதான் நான் அதை உணர முடியும். சாமியாடிகள் பரிபூரணமா அந்த தெய்வத்தோட ஆயுதத்தை ஏந்தி ஆடுறதுக்கு முன்னாடி அந்த சாமி ஆடிகள் முதல்ல உணர்றது எப்படி அப்படின்னா, இந்த காற்றின் மூலமாக தான். ஒரு சில நேரங்கள் அந்த தெய்வத்தோட வாசம், அந்த தெய்வத்தோட மனம், நறுமணம் மூலமாகவும் அந்த தெய்வத்தை நாம உணர முடியும். அந்த தெய்வத்தின் உருவத்தை நாம தெரியப்படுத்த முடியும். அதே சமயம் நெருப்பு, அக்னிலையும் சரி, நீரிலையும் சரி. இப்ப ஒரு தீர்த்தம் இருக்கு, ஒரு தீர்த்தத்தை தொளிச்ச உடனே நம்மளை சுற்றி இருக்கிற எதிர்மறை சக்திகள் விலகுது அப்படிங்கிற பட்சத்துல அந்த தீர்த்தத்துல அந்த தெய்வ சக்தி இல்லாம நம்மளை சுற்றி இருக்கிற எதிர்மறை சக்திகள் விலகாது. அப்ப இது எல்லாத்துக்கும் முதன்மையா அமைகிறது என்ன அப்படின்னா இயற்கை, ஐம்பூதங்கள். நிறைய பேர் உணருவாங்க, அக்னிய மடியில கட்டி ஆடி வர்ற தெய்வங்கள்லாம் அந்த அக்னியில அந்த சாமி நிற்கும், பேசும். அந்த அக்னி அவங்கள சுடாது, அந்த அக்னி அவங்கள புண்படுத்தாது, அந்த அக்னி அவர்களுடைய ஆடைய துளையிடாது. எப்போது அருள் இறங்குதோ அப்போதுதான் அந்த அக்னியானது அதனுடைய உருவத்தை காட்டும். அப்ப சாமி அந்த அக்னி உருவமா நிற்கும் போது நம்மை காயப்படுத்தாது, நம்மளை சுத்தி பரிபூரணமா நிற்குமே தவிர, நமக்கு அழகான ஒரு சக்தியை நமக்குள்ள கொடுக்குமே தவிர, உணரச் செய்யுமே தவிர அந்த இயற்கை நம்ம காயப்படுத்தாது. சரி, இது ஒண்ணு. இரண்டாவது என்ன அப்படின்னா, முதல்ல இயற்கை, இரண்டாவது உயிரினம். இப்ப நான் வளர்க்குற உயிரினம் ஆடா இருக்கலாம், மாடா இருக்கலாம், பசுவா இருக்கலாம், கண்ணு குட்டியா இருக்கலாம், அதே சமயம் நாயா இருக்கலாம், அதே சமயம் புறாக்களா அன்ன பறவையா இருக்கலாம், மயிலா இருக்கலாம். நம்ம வீட்டுல சுத்தி சுத்தி நம்மளை சுத்தி சுத்தி இருக்கிற உயிரினங்கள் எல்லாமே அந்த உயிரினங்கள் மூலமாக அந்த சாமி உன் பக்கத்திலேயே இருக்கேன்னு காட்டி கொடுக்கும். உயிரினங்களுக்கு சான்று என்ன? அதை எப்படி நாம உயிரினங்கள் நீங்க சொல்றீங்களங்க, எப்படி அப்படின்னு சான்று அப்படிங்கிற பட்சத்துக்கு அதுக்கு சான்று தான் நம்ம வீட்டுல நமக்கு கிடைக்கிற சவணங்கள், நமக்கு கிடைக்கிற அந்த தெய்வத்தோட, அந்த தெய்வத்தின் வாகனங்களோட அந்த சத்தங்கள், அந்த அறிகுறிகள். ஒரு சாமி வந்து அதுக்கு சாட்சியா அந்த சாமியோட வாகனத்தின் சத்தத்தை கொடுக்கும். குதிரை கணக்கிற மாதிரி சத்தம் கேட்கும், யானை பிளிற மாதிரி சத்தம் கேட்கும், நாய் குரைக்கிற மாதிரி சத்தம் கேட்கும், அதே சமயம் பள்ளியோட சத்தம் கேட்கும். அப்ப இது போன்று நாம வளர்க்கிற உயிரினங்கள் மூலமாக நம்ம சாமி நம்ம கிட்ட நின்று நம்மளை பாதுகாக்குங்கிறது யாராலையும் மறுக்க முடியாது. அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, உருவம் தாங்க இருக்காது. இப்ப அந்த தெய்வத்தோட உருவம், என் சாமி திருவுருவ சிலையா இருக்கும்போது நல்லா நல்லா வெள்ளை வேட்டி கட்டி, நல்லா ஒரு அரசன் மாதிரி நல்லா தலப்பா வச்சு, நல்லா வாளேந்தி ஆயுதம் ஏந்தி, நல்லா காலு தண்டை போட்டு சலங்கை போட்டு நல்லா அழகா நல்லா அப்படியே ரொம்ப பேரழகா இருக்குங்கிற அந்த உருவத்தை மட்டுமே நமக்கு காட்டிடாது. இருக்கிற உயிரினங்கள் எல்லாத்துக்கும் மூலமாகவும் அந்த தெய்வம் அதனுடைய உருவத்தை காட்டி கொடுக்கும். நம்பிக்கை கொடுக்கத்தாங்க நமக்கு. ஏப்பா நீ ஏன்டா கலங்குற, உன் பக்கத்திலே இருக்கேன் அப்படின்னு நமக்கு நம்பிக்கையை கொடுக்கத்தான் இந்த ஐம்பூதங்களையும் உயிரினங்களையும் அதே சமயம் ஒரு சில நன்மக்களையும் நமக்கு காட்டி கொடுக்குது. சரி, இது ரெண்டு. மூணாவது என்ன, குலசாமியை நான் பார்க்கணும் அப்படின்னா, நான் அளவுக்கு அதிகமா நேசிக்கிற பெருமக்க, அது என்னுடைய தாயா இருக்கலாம், என்னுடைய தந்தையா இருக்கலாம், என்னுடைய சகோதரனா இருக்கலாம், என்னுடைய சகோதரியா இருக்கலாம், பெற்ற பிள்ளை மகனா இருக்கலாம், மகளா இருக்கலாம், அது போன்ற சுற்றி இருக்க நன்மக்கள் யாருன்னே தெரியாது, அவங்க வந்து எனக்கு உதவி செய்வாங்க, என் உயிரை காத்து கொடுப்பாங்க. அது போன்ற நன்மக்களை தான் நான் சொல்ல ஆசைப்படுறேன். அப்ப என் சாமி அவர்கள் மூலமாக, ஏன் நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற பெருமக்கள் மூலமாக அந்த உருவத்தை நமக்கு காட்டி கொடுக்கும்.
என்னுடைய முன்னோர்கள், என்னுடைய தாத்தன் பாட்டன் பூட்டன் கனவுல வருவாங்க. அவங்களுடைய உருவத்தின் மூலமாகவும் எனக்கு காட்டி. ஏன் அப்படின்னா அவங்க எல்லாம் வெளுத்ததெல்லாம் பாலுன்னு எல்லா மக்களையும் அனுசரிச்சு அன்பா நல்லதையே செஞ்சு வாழ்ந்து வந்த பெருமக்களை அந்த தெய்வத்தின் உருவமா முகமா நமக்கு காட்டும். பெரிய பெரிய ஆளும் அதிகாரம் கொண்ட பெருமக்களை கூட காட்டி கொடுக்கும். நன்மக்களை மனசுல கள்ளமில்லாம நல்லா இருக்கு நல்லா இருக்கணும்னு நமக்கு நாம கஷ்டப்பட்டு நிற்பாங்கல்ல ஒரு சில பெருமக்கள், அந்த பெருமக்களின் முகங்களை கூட அந்த உருவங்களை கூட நமக்கு நம்ம சாமி காட்டி கொடுக்கும். ஏன் காட்டுது, எதுக்கு காட்டுது அப்படிங்கிறது காரணம் என்ன அப்படின்னா, உன்னை விட்டு விலகல, உன் பக்கத்திலே இருக்கேன், உன்னை நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிறதான். சரி, இதெல்லாம் இருக்கட்டுமே, இதெல்லாம் எல்லாரும் உணர்றது. இயற்கையும் சரி, அதே சமயம் நன்மக்களும் சரி, உயிரினங்களும் சரி, இதை அப்ப நம்மளை சுத்தி உணர்றது. இது இல்லாம ஒரு சில அற்புதமான விஷயங்கள்லாம் நமக்கு காட்டி கொடுக்கணும். அந்த சாமி நமக்கு காட்டி கொடுக்கணும், நமக்கு உணரச் செய்யும். அந்த அற்புதமான விஷயங்கள் என்ன அப்படின்னா, அசரீதி வாக்கு. நான் ஏற்கனவே சொன்னதான் அந்த அசரீதி வாக்கு. அதே சமயம் சாமியாடி பெருமக்கள் கொடுக்கிற அருள் வாக்கு. அதே சமயம் அந்த தெய்வத்தால் கிடைக்கிற ஆச்சார விபூதி, குங்குமம், சந்தனம், இது போன்ற அந்த அதிசயமான பொருட்கள் நம்ம கிட்ட வந்த உடனே நமக்கு உடல்ல நின்று நம்மளை அது பாதுகாக்கும். அப்ப இந்த பதிவின் மூலமாக குலசாமியோட உருவத்தை பார்க்கணும். அது யாருக்கு, எல்லாருக்கெல்லாம் அந்த சாமி உருவத்தை காட்டிடாதுங்க. தெய்வத்தை சுமக்கிற சாமியை அடிக்க அந்த சாமி உருவத்தை காட்டாது. ஆனா காட்டும். எப்ப காட்டும் தெரியுமா? நல்லதுக்கு வரலாட்டினாலும் கெட்டதுக்கு வர்றோம். நான் சந்தோஷமா இருக்கேன்னா அப்ப வராது. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு மன வேதனையோட இருக்கேன், நான் நல்லா சத்தியமான பிள்ளையா இருக்கேன் அப்படின்னா அந்த சாமி எங்க இருந்தாலும் என்னைய தேடி வந்துடும். என் மனசுல இருக்க பல நூறு கேள்விகளுக்கு விடைகளை கொடுக்கும், குழப்பங்களை தீர்க்கும், பிரச்சனைகளுக்கு தீர்வை கொடுக்கும். நம்மளை அனுதினமும் பார்த்து நம்மளை சந்தோஷப்படுத்தி மகிழ்விக்கிற சாமி தாங்க நம்மளை காக்கிற, நாம வணங்குற குலசாமி. அப்ப என் தெய்வத்தை நான் பார்க்கணும் அப்படின்னா நான் அப்படியே பெரிய கோடான கோடியில நான் எதுவும் செய்ய தேவையில்லை. உண்மையான உள்ளத்தோட என் தெய்வத்தை மலை போல நம்பி என் தெய்வம் போன அந்த வழியில நான் பயணிச்சு சத்தியமான வழியில நாளும் என்னால முடிஞ்ச உதவியை செஞ்சு கடுமையான பக்தி, உண்மையான உள்ளம், கள்ளங்கவடமில்லாத எண்ணம், அழகா எல்லாத்தையும் அரவணைக்கிற பந்த பாசம், இதுதான். இது இருந்தாலே போதும். இயற்கையின் மூலமாக அந்த சாமி உருவத்தை காட்டும், நீரா காட்டும், நிலமா காட்டும், நெருப்பா காட்டும், அந்த மண்ணா காட்டுங்க. அந்த மண் இருக்குல்ல, என் குலசாமி எல்லையில இருக்க மண்ணு, அந்த மண்ணுல காட்டும் அந்த தெய்வத்தோட கால் தடத்தை, அந்த தெய்வத்தோட உருவத்தை, அந்த தெய்வத்தோட சிரிப்பை.
அப்ப நெருப்பா காட்டும், ஆகாயமா காட்டும். ஆகாயம் அப்படின்னா அந்த சாமியோட தோற்றம், அந்த பௌர்ணமி வெளிச்சம் மேல இருந்து விழுகுது பாருங்க, அதனாலதான் சொல்றேன் ஆகாயமா காட்டும். அது மட்டும் இல்ல, நான் சொன்ன மாதிரி நன்மக்களும் அதே சமயம் உயிரினங்கள் நல்லா பாருங்களேன். நீங்க நல்லா உங்க வீட்டுல இருக்க உயிரினங்கள், நீங்க ரொம்ப நீங்க கஷ்டப்பட்டு நிற்கும் போது, மன வருந்தி நீங்க நிற்கும் போது, நீங்க உங்க வீட்டுல நீங்க ஏதாவது ஒரு உயிரினங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக எல்லா மக்களுக்கும் துணையா ஒரு உயிரினங்கள் உங்களுக்கு வந்து பக்கத்துல ஆறுதலா கண்டிப்பா நிற்கும். நான் உணர்ந்திருக்கேன், சத்தியமான ஒரு மக்கள் நிறைய பேர் உணர்ந்திருக்காங்க. அதனால நம்ம சாமியோட உருவம் இப்படித்தான் நம்மளை சுத்தி சுத்தி இருக்கு. அதை நாம உணரணும், அதை நாம புரிஞ்சுக்கிறணுங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு இந்த பதிவு அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.